சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஏன் நாம் ஜெபிக்க வேண்டும் என்பது குறித்து தான் இந்த ஜெபத்தை குறித்த தொடர் போதனைகளின் முதல் பகுதி. அதுதான் why pray, நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்தவர், தெரிந்தவர், அவர் சர்வ வல்லவர், எல்லாம் செய்ய முடியும் அவரால். எல்லாவற்றையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார், எல்லாவற்றையும் முன்கூட்டியே தீர்மானித்து வைத்திருக்கிறார். அவர் மாறுவதே கிடையாது. அப்ப அவருக்கு எல்லாம் தெரியும், அவரால் எல்லாம் முடியும், எல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது, எல்லாத்தையும் முன்கூட்டியே தீர்மானித்து விடுகிறார், மாறுகிறதே இல்லை என்றால் நான் ஜெபித்து என்ன பிரயோஜனம்? நான் எதுக்கு ஜெபம் பண்ணணும்? என்னுடைய ஜெபம் எதற்கு அவசியப்படுகிறது என்கிற கேள்வி காலாகாலமாய் மக்கள் கேட்டு வருகிறார்கள். ஆகவே ஜெபத்தை குறித்து நான் ஆழமா போறதுக்கு முன்னால இதெல்லாம் கொஞ்சம் இந்த சில கருத்துக்கள், இந்த சத்தியங்களை மிகவும் ஆழமாய் நான் புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கிறது. இது மிகவும் முக்கியமான காரியங்கள். முதலாவது காரணம் சொன்னேன், நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்று. கர்த்தருக்கு தான் எல்லாம் தெரியுமே, எல்லாம் முடியுமே, அவர் எல்லாத்தையும் முன்னாலே தீர்மானிச்சிட்டார், தீர்மானிச்சது தான் செய்ய போறாரு அப்படின்னா அப்புறம் நான் ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம் என்கிற கேள்விக்கு முதல் பதிலே நான் போன வாரத்தில் சொன்னேன். அது என்னவென்றால், மனுஷன் ஒருவன் ஜெபித்து கேட்காவிட்டால், மனுஷன் ஒருவன் வேண்டிக் கொள்ளாமல் தேவன் இந்த பூமியில எதையும் செய்வதில்லை என்கிற ஒரு லா ஆஃப் ஆபரேஷன். இப்படிதான் பூமி இயங்க போகிறது என்று தேவன் நியமித்து விட்டார். அதுக்கு தான் ஆதியாகமம் ஒன்னு இருபத்தி ஆறுக்கு சென்றோம். இன்னைக்கு மறுபடியும் அங்க செல்ல போகிறோம். அதுதான் ரொம்ப முக்கியமான வசனம், வேதத்திலே ரொம்ப முக்கியமான வசனம் ஒன்று இருக்குமானால் அது. இன்றைக்கு இரண்டாவது காரணத்துக்கு வருவோம். முதல் காரணம் வந்து நம்ம கேட்காமல் தேவன் ஒன்றும் செய்யறதில்லை, நாம் கேட்காமல் ஒன்றும் செய்யறதில்லை அவர் இந்த பூமியில. அதுதான் முதல் பதில். ஜான் வெஸ்லி அதை சொன்னார், அந்த விளக்கத்தை போன வாரத்தில் சொன்னேன். இரண்டாவது காரணம், நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும்? கர்த்தருக்கு தான் எல்லாம் தெரியுமே, அவரால் எல்லாம் முடியுமே, அவர் கண்ட்ரோல்ல தானே எல்லாம் இருக்குது, அவர் எல்லாத்தையும் முன்குறித்து விட்டாரே, அதன்படி தானே செய்ய போறாரு, ஒன்னும் மாத்த போறதில்லை அவரு. அப்ப நான் ஜெபிச்சு என்ன ஆக போகிறது? அந்த கேள்விக்கு பதில் இரண்டாவது பதில், நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்றால், ஜெபம் என்றால் தேவனோடு கூட நாம் சேர்ந்து செயலாற்றி தேவனுடைய நோக்கங்களை இந்த பூமியிலே நிறைவேற்றுவது, அதான் ஜெபம். Prayer is working together with God to fulfill his purposes on this earth. தேவனோடு சேர்ந்து இணைந்து செயலாற்றி தேவனுடைய நோக்கங்களை இந்த பூமியிலே நிறைவேற்றுவதுதான் ஜெபம். ஆகவேதான் இந்த பார்ட்னர்ஷிப்ல நம்ம வேலையை நம்ம செய்ய வேண்டும், அதுதான் ஜெபம். தேவனோடு கூட ஒரு பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறோம், நாம பங்குதாரர்களா இருக்கிறோம். இந்த பூமியில கர்த்தர் நம்ம எதுக்கு வைத்திருக்கிறார்? அவருடைய நோக்கங்களை நிறைவேற்றும்படியா வைத்திருக்கிறார். இந்த பூமியில நம்ம அந்த நோக்கத்தோடு வைத்திருக்கிறபடினாலே நாம் அவரோட பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறோம். அந்த பார்ட்னரா இருந்துகிட்டு நாம சும்மா இருக்க முடியாது. சைலண்ட் பார்ட்னர் இல்ல, நம்ம நாம தான் ஒர்க்கிங் பார்ட்னர்.
அவர் அங்க இருந்துட்டு இருக்காரு. அவர் சொல்றார், உங்க கையில கொடுத்துட்டேன், நீ என்ன செய்றியோ அதான் நடக்க போகுது இந்த பூமியில. நீ தான் ஒர்க்கிங் பார்ட்னர், நீ தான் மேனேஜிங் டைரக்டர், நீ தான் சிஇஓ, நீ தான் பிரசிடென்ட், நீ தான் சேர்மன், நீ தான் எல்லாம், நீ கவனி என்று அவர் சொல்லுகிறார். அப்ப ஜெபம் என்பது நான் இதை புரிந்து கொண்டு, நான் தேவனோடு ஒரு பார்ட்னரா இருக்கிறேன் என்று புரிந்து கொண்டு, தேவன் சில நோக்கங்களை வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு, அந்த நோக்கங்கள் என்ன என்பதை அறிந்து கொள்ளும்படியா என்னுடைய மனதை நான் செலுத்தி அதை புரிந்து கொண்டு, அந்த நோக்கங்கள் நிறைவேறும்படியாக தேவனுடைய பலத்தை நாடி, அவருடைய ஞானத்தை நாடி, அதை கேட்டு பெற்று அந்த காரியங்களை இந்த பூமியிலே நிறைவேற்றுவதுதான் ஜெபம். கர்த்தர் நிறைய காரியங்களை செய்ய விரும்புகிறார், பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். ஆனால் அதை என் மூலமா தான் செய்வேன்றாரு. நான் எம் பார்ட்னர். எத்தனை பேர் அது ஒரு பெரிய தேவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய மரியாதை என்று நினைக்கிறீங்க? இதை ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சில சத்தியங்களாக நான் சொல்ல போகிறேன். ஆகவே ஒண்ணுன்னா நான் சொல்றேன், ஒருவேளை எழுதிக்கிறதா எழுதிக்க, ஏனென்றால் அது உங்களுக்கு இதை குறித்து சிந்திக்க உதவும். ஏன் ஜெபிக்கிறோம்? இரண்டாவது காரணம் என்ன ஏன் ஜெபிக்க வேணுங்கிறதுக்கு, ஜெபம்ங்கிறது தேவனோடு சேர்ந்து செயலாற்றுகிற ஒரு காரியம், தேவனோடு பார்ட்னர்ஷிப்ல வேலை செய்யற ஒரு காரியம். அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நான் என்னை அவரோடு இணைத்துக் கொண்டு அவரோடு செயல்படுவது, அதுதான் ஜெபம். அதனால தான் நான் ஜெபிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. இதை ஒண்ணு சொல்றேன் பாருங்க. முதலாவது, தேவன் மனுஷனை தன்னை போலவே சிருஷ்டித்தார் என்று வாசிக்கிறோம். ஏன்? அவனோடு கூட ஐக்கியம் கொள்ளும்படியாக, அவனோடு கூட பேசும்படியாக, உறவாடும்படியாக, அவனோடு கூட ஐக்கியம் கொள்ளும்படியாக அவரை போலவே சிருஷ்டித்தார். ஆடு மாடுகளை போல சிருஷ்டிக்கல, மிருகங்களை போல சிருஷ்டிக்கல. மிருகங்கள் தேவனோடு கூட உறவாடுறது இல்லை, ஐக்கியம் கொள்ளுகிறது இல்லை. மனுஷனும் விசேஷமானவனாய் சிருஷ்டித்தார். தேவன் தன்னை போலவே ஆவி மனிதனாக, ஆவிக்குரியவனாக, ஆவியா இருக்கிறான் மனுஷன். தேவன் எப்படி ஆவியா இருக்கிறார் அது போல மனுஷனும் ஆவியா இருக்கிறான். ஆனால் ஒரு சரீரத்துக்குள்ள அவன் இருக்கிறான். தேவனுக்கு சரீரம் கிடையாது, மனுஷனுக்கு ஒரு சரீரத்தை கொடுத்து வச்சிருக்கிறாரு. ஆனா மனுஷன் அடிப்படையில ஆவியா இருக்கிறான். தேவன் எவ்வாறு ஆவியா இருக்கிறாரோ அது போலவே மனுஷனும் ஆவியா இருக்கிறான். ஏன் அவனை ஆவியா சிருஷ்டித்தார்? ஏன் அவனை சிந்திக்கக்கூடியவனாய் சிருஷ்டித்தார்? ஏன் அவனுக்கு சித்தம் கொள்ளுகிற ஆற்றலை கொடுத்தார்? ஏன் அவனுக்கு தீர்மானிக்கக்கூடிய திறனை கொடுத்தார்? உணர்ச்சிகளை கொடுத்தார், சிந்தனையை கொடுத்தார், இப்படிப்பட்ட ஆற்றல் எல்லாம் கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அதெல்லாம் தேவனிடத்தில் இருக்கிறது. தேவன் சிந்திக்கிறார், உணர்கிறார், தீர்மானிக்கிறார், செயலாற்றுகிறார். இப்படிதான் தேவன் இயங்குகிறார். தேவன் சொல்றார், நீ என்ன போலவே இருக்கணும், நீ என்ன போலவே சிந்தித்து, என்ன போலவே செயலாற்றி, என்ன போலவே தீர்மானித்து, என்ன போலவே காரியங்களை அலசி பார்த்து தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு தீர்மானிக்கக்கூடியவனாய், சித்தம் கொள்ளக்கூடியவனாய், அப்படி சிந்திக்கக்கூடியவனாய் என்ன போல இருக்கணும்னு நான் உன்னை சிருஷ்டித்தேன் என்று சொல்லுகிறார். வாசிப்போம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், அதிமுக்கியமான வசனம்.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். தம்முடைய சாயலாக சிருஷ்டித்தார், தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். எவ்வளவு முக்கியமா சொல்லியிருக்கு பாருங்க, அதை ரொம்ப கவனிக்கணும்னு தான் திரும்ப திரும்ப அதை சொல்லுது. தம்முடைய சாயலாகவே சிருஷ்டித்தார், தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக மனுஷனை சிருஷ்டித்தார். தேவன் எல்லாவற்றையும் ஒரு நோக்கத்தோடு பண்ணுகிறவர் பாருங்க. தம்முடைய சாயல்ல மனுஷனை சிருஷ்டிக்கிறார்னா அது ஒரு சும்மா இல்ல, ஒரு நோக்கத்தோட தான் அதை பண்றாரு. அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. ஏன் அவர் தம்முடைய சாயல்ல சிருஷ்டிக்க வேணும்? ஏனென்றால் அவர் நோக்கத்தை வச்சிருக்கிறாரு. அந்த நோக்கத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் பிறகு ப்ரொடக்ஷன் நடக்குது. ஒரு சாதாரண ஒரு பொருளை தயாரிக்கிறவங்க கூட பாருங்க, முதல்ல ஒரு வரைபடம் வரைஞ்சு என்னவா இது இயங்க வேண்டும், இந்த மிஷின் எதுக்காக தேவை, எப்படி என்ன வேலையை செய்ய வேணும், எப்படி இது இருக்க வேண்டும், என்ன வெயிட் இருக்கணும், என்ன ஹைட் இருக்கணும், என்னென்ன காரியங்களை அதை செய்யணும், என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் இதை நிறைவேற்ற வேண்டும் என்று தீர்மானிச்சு விட்டு தான் அதை செய்யறாங்க, மேனுஃபேக்சரிங்ல இறங்குறாங்க. அதுபோலதான் கர்த்தர் ஒரு பெரிய திட்டம் எடுக்கிறவர், ஒரு பெரிய நோக்கத்தை வைத்துக் கொண்டு அந்த நோக்கத்தை முதல்ல சொல்றாரு, என்னுடைய சாயல்லையே சிருஷ்டிக்க போறேன்னு சொல்லி சொல்லிட்டு பிறகு அந்த நோக்கத்தின்படியே மனுஷனை சிருஷ்டித்தார் என்று வாசிக்கிறோம். தேவனுடைய நோக்கங்கள் நித்திய நித்தியமானவைகள், அது மாறுறதே கிடையாது. எத்தனை பேர் அதை நம்புறீங்க? தேவன் நோக்கம் வச்சுட்டாருன்னா அது மாறுறதே கிடையாது. மனுக்குலத்தை தேவன் ஒரு நோக்கத்துக்காக சிருஷ்டித்தார். அந்த நோக்கம் என்ன? தேவன் சிருஷ்டிகர்த்தான்கிறத பார்க்கலாம் தகப்பனா இருக்க வேண்டும் தான் ஆதியிலிருந்து விரும்புகிறார். அவருக்கு ஒரு குமாரன் இருந்தார், நித்திய குமாரன். அந்த நித்திய குமாரன் அவர் அவ்வளவாய் பிரியப்படுத்தி அவருக்கு பிரியமானவராய் அவருடைய சித்தத்தை செய்து வாழ்ந்தபடினாலே இவரை போல அநேக குமாரரை பெற்றெடுக்க வேண்டும் என்கிற ஒரே ஆசையினாலதான் மனு குலத்தை உண்டாக்கினார். நிறைய குமாரர்கள் வேணும், இவரை போல வேணும், இயேசுவை போல வேணும் என்று சொல்லி அப்படித்தான் சிருஷ்டித்தாராம். சிருஷ்டித்து இவர்களெல்லாம் அவருடைய ஆஃப் ஸ்பிரிங்காக, அவருடைய பிள்ளைகளாக இந்த பூமியில இருந்து அவரோடு கூட உறவாட வேண்டும், அவர்கள் மீது இவர் அன்பை காண்பிக்க வேண்டும், அவர்கள் இவரை அன்பு கூற வேண்டும், இவர் அவர்களை அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி ஒரு அன்பின் உறவாடுதல் அங்கே இருக்க வேண்டும், ஐக்கியம் இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் மனு வர்க்கத்தையே தேவன் உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ உறவாட வேண்டும் என்றால், ஐக்கியம் கொள்ள வேண்டும் என்றால், அவனோடு பேச வேண்டும் என்றால், அவனுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவனுடைய சிந்தனைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தேவனும் எப்படி சிந்திக்கிறவராக, உணர்ச்சி மிக்கவராக, தேவன் எப்படி தீர்மானிக்கிறவராக, சித்தம் கொள்ளுகிறவராக, நோக்கங்களை வைக்கிறவராக இருக்கிறாரோ அது போலவே மனுஷனை சிருஷ்டித்து, அப்படி சிருஷ்டித்தால் தான் அவனோடு தன்னுடைய நோக்கங்களை இவர் சொல்ல முடியும். அவனுக்கு அப்பதான் அது விளங்கும். அப்பதான் அவர் அவருடைய நோக்கங்களை இவன் எடுத்துக்கொண்டு தன்னுடையதாக்கி கொள்ள முடியும். ஆகவே மனுஷனை சிருஷ்டிக்கும் போது தன்னுடைய சாயல்ல, ரூபத்திலே, தன்னுடைய சுவாபத்தின்படி, தன்னுடைய மாரல் கேரக்டரின்படி, தம்முடைய சித்தம் கொள்கிற ஆற்றலின்படி மனுஷனை சிருஷ்டித்தார். இதுதான் முதலாவது. மனுஷனை தேவன் சிருஷ்டித்த போது தம்மை போலவே சிருஷ்டித்தார். அவனோட ஐக்கியம் கொள்றதுக்காக தான் அப்படி சிருஷ்டித்தார். அதான் முதலாவது. இரண்டாவது, மனுஷனை தேவன் சிருஷ்டித்த போது அவன் தம்முடைய நோக்கங்களை இந்த பூமியில நிறைவேற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு சிருஷ்டித்தார். தம்முடைய சாயல்ல சிருஷ்டித்தது ஏன்? இவர் பேசினா அவனுக்கு விளங்கணும், இவர் சொல்ற காரியத்தை அவன் மனசுல வைக்க முடியணும், இவரை போலவே அவர் சிந்திக்க முடியணும், இவரை போலவே அவனும் செயலாற்ற முடிய வேண்டும். ஆகவேதான் அவரை போலவே சிருஷ்டித்தார். ஏன் என்று சொன்னால் அவனுக்கு நிறைய வேலைகளை வைத்திருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, நிறைய வேலையை வச்சிருக்கார் கர்த்தர். அதுக்காக தான் அவரை போலவே சிருஷ்டித்தார். அவனையும் சிருஷ்டித்து விட்டு நிறைய வேலை இருக்குப்பா, என்னுடைய நோக்கங்கள் இந்த உலகத்தில் நிறைவேற்றும்படியாக தான் என்ன போலவே சிந்தித்து நோக்கம் கொண்டு லட்சியங்களை மனதில் வைத்து அதன்படி செயலாற்றக்கூடியவனாக உன்னை சிருஷ்டித்து என்று சொல்லி அப்படி அவர் சிருஷ்டிக்கிறார். ஆதியாகமம் ஒன்னு இருபத்தி ஆறுல வாசிக்கிறோம். எப்படி அந்த நோக்கங்களை அவன் நிறைவேற்றுவான்? தேவனுடைய நோக்கங்களை எப்படி அவன் நிறைவேற்ற முடியும்? தேவனுடைய நோக்கங்களை எப்படி தன்னுடைய மனதில் வச்சு அவன் தப் எப்படி நிறைவேற்ற முடியும்? வாசிக்கிறோம் இங்கே இருபத்தி எட்டாம் வசனத்திலே, பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துகளையும், எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். நிறைய பேருக்கு பாருங்க, இதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் ரொம்ப வேலையா இருக்குதுங்க. நான் நினைச்சேன் வந்தா ஜெபம் பண்ணா ஏதாவது நடக்கும்னு நினைச்சேங்க, எனக்கு ஏதாவது கிடைக்கும்னு நினைச்சேன். இது என்ன இவ்வளவு வேலையை வச்சுட்டு போயிருக்காரு ஆண்டவர், நான் இதெல்லாம் செய்யணும், நான் தான் இந்த பூமியை பார்த்துக்கணும்னு இருக்காரு. இப்படி பிரசங்கம் பண்ணீங்கன்னா எப்படி? நான் எனக்கு இருக்கிற வேலையே பெருசா இருக்குது, உங்களுக்கு இருக்கிற வேலை ஏன் பெருசா இருக்குதுன்னா, நீங்க படாத பாடுபட்டுக்கிட்டு அலைஞ்சி திரிஞ்சுக்கிட்டு அதை செய்யணும் இதை செய்யணும், நான் இப்படி வாழ்றதுக்கு நான் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு வேர்வையை சிந்தி அலைஞ்சி திரிஞ்சு படாத பாடுபட்டு மாடா உழைச்சி ஓடா தேஞ்சு இப்படி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்றதுக்கு உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தேவன் என்ன செய்யணும்னு விரும்புறாருன்னு சிந்திச்சா அப்புறம் வேலை வேற மாதிரி ஆயிடும். இருக்கீங்களா? இப்ப கிறிஸ்தவங்க எல்லாம் பாருங்க, அவங்க வேர்வையை தான் மேன்மை பாராட்டுறாங்க. நான் வேர்வை சிந்தி பிரதர், மாடா உழைச்சு பிரதர், ஓடா தேஞ்சு பிரதர், அல்லும் பகலும் உழைத்து அடியேன் இந்த பணத்தை நான் சம்பாதிச்சனாக்கும், பிள்ளைகளை வளர்த்தேனாக்கும், என் குடும்பத்தை ஆளாக்குனாக்கும். கர்த்தர் சொல்றாரு, உன்னை மாடா உழைக்கிறதுக்கு அந்த உலகத்துல வச்சேன், ஓடா தேயறதுக்காக வச்சேன், நீ வேர்வை சிந்தறதுக்காக வச்சேன். வேர்வையை மேன்மை பாராட்டுகிற கிறிஸ்தவனே சரியில்லை. ஏனென்றால் அவன் சாபத்தை மேன்மை பாராட்டுகிறான். வேர்வை சாபத்தோட வந்தது, வேலை சாபத்தோட வரல. வேலை செய்யறது தப்பு இல்ல, ஆனா வேர்வையை மேன்மை பாராட்டுகிறவன், தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய சக்தி, தன்னுடைய பலன், இதை மேன்மை பாராட்டுகிறவன் சாபத்தை மேன்மை பாராட்டுகிறான். அல்லும் பகலும் நான் ஓடினாக்கும் உழைச்சனாக்கும் தேஞ்சனாக்கும் இதுல இப்படியே சிறுக சிறுக சேத்தனாக்கும் இப்படி ஆனனாக்குங்கிறது வந்து அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்ல. அந்த ஓடுறத அலையிறதை விட்டு போட்டு கர்த்தர் நான் என்ன செய்ய வேண்டும் என்ற என்னை வைத்திருக்கிறார். கர்த்தருடைய நோக்கம் என்ன, திட்டம் என்ன, தீர்மானம் என்ன, என்னை எதுக்காக இந்த பூமியில வைத்திருக்கிறார், என்னை ஏன் எப்படி உண்டாக்கினார், என்ன சிந்திக்கக்கூடியவனாய், செயலாற்றக்கூடியவனாய், தீர்மானிக்கக்கூடியவனாய் தேவ சாயல்ல என்னை உண்டு பண்ணினார் என்பதை சற்று நேரம் சிந்தித்தால் வேலையெல்லாம் பளுவில்லாததாக சுலபமாக மாறும். தேவ ஒத்தாசை அனுகூலம் அங்கே கூட இருக்கும், ஆசீர்வாதமாக அது இருக்கும். இருக்கீங்களா? அதனாலதான் என் வேலையே பெருசா இருக்குங்க, கர்த்தர் இவ்வளவு வேலையை வச்சிருக்காரு. உங்க வேலையை விட்டுட்டு கர்த்தர் வேலையை எடுங்க, அப்பதான் எல்லாமே வாழ்க்கை ஈஸி ஆகும். கர்த்தர் எதுக்கு வச்சிருக்காருன்னு பார்த்து அதை செய்ய ஆரம்பிங்க, அப்பதான் வாழ்க்கையே சுலபமானதாக மாறும். இல்லைன்னா வாழ்க்கையே பாரம் மிக்க வாழ்க்கையாக, சுமக்க முடியாத ஒரு பாரமாக மாறிவிடும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அப்படித்தான் இருக்கிறது. கர்த்தருடைய வேலை எல்லாம் சொல்லுங்க, கர்த்தருடைய வேலை. கர்த்தருடைய வேலைன்னு ஏதோ ஊழியம் செய்யறதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். இல்ல இல்ல, கர்த்தருடைய நோக்கங்கள் இந்த பூமியில கர்த்தருடைய நோக்கங்கள் நிறைவேற வேண்டியது இருக்கிறது. சங்கீதத்திலையும் அது சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. சங்கீதம் எட்டுக்கு திருப்புவோம், கடகடன்னு வாசிக்கிறேன். சங்கீதம் எட்டு ஆறு. உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகையை தந்து. மனுஷனை பற்றி சங்கீதக்காரன் ஆச்சரியப்பட்டு சொல்றான், உம்முடைய கரத்தின் கிரியைகள் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து. எல்லாரும் சொல்லுங்க, ஆளுகை தந்து. சகலத்தையும் அவனுடைய பாதத்துக்கு கீழ்ப்படுத்தினீர். எல்லாத்தையும் அவனுடைய பாதபடியில நீர் போட்டு வைத்து விட்டீர் ஆண்டவரே. இன்னைக்கு மனுஷனுடைய பிரச்சனை என்னன்னா, இவனுடைய வாழ்க்கை ஏன் பாரமா இருக்கிறதுன்னா, இவனுடைய வாழ்க்கையை பற்றி சரியான கண்ணோட்டம் இல்லை. சகலத்தினுடைய ஆளுகையும் கர்த்தர் என்னிடத்துல தந்து எல்லாவற்றையும் என்னுடைய பாதத்தின் கீழே வைத்திருக்கிறார். இதெல்லாம் என் தலையில தூக்கி போட்டுட்டு நான் சுமக்கிறது இல்லை, இதெல்லாம் என்னுடைய பாதபடியில கிடக்க வேண்டும், எனக்கு இது வேலை செய்ய வேண்டும், எனக்கு இது ஆதரவா இருக்க வேண்டும் சொல்லி எல்லாத்தையும் எனக்காக கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். நான் இதுக்கு மேல ஆளுகை செய்யும்படியா உண்டாக்கிறார். அப்படி நான் என்ன ஆரம்பிக்கிறேன் அன்னைக்குதான் எனக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாக முடியும். நூத்தி பதினைந்தாம் சங்கீதம் பதினாறாம் வசனம். வானங்கள் கர்த்தருடையவைகள். எல்லாம் சொல்லுங்க, வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார்கள். இப்ப பூமி யாருதுங்க? வானம் கர்த்தருது, பூமி யாருது? மனுபுத்திரருது, நம்முடையது. ஆகவேதான் பூமியை மனுஷனுக்கு கொடுத்ததுனால்தான் மனுஷனுக்கு என்ன பண்ணார் கர்த்தர், சரி நீ தான் பூமியில இருக்க போற, நான் உன்னை என்ன போல உண்டாக்கிட்டேன், நான் எப்படி ஆவியா இருக்கிறேனோ அப்படியே நீ ஆவி, நான் ஒரு ஆவி மனுஷன், இங்க வெளியே பார்க்கிற ஆள் இல்லை, நானு உள்ள இருக்கிற ஆள் தான் நான். உள்ள இருக்கிற ஆள் இந்த கண்களாகிய ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து கொண்டிருக்கிறேன், அப்படிதான் நான் உங்களை பார்க்கிறேன். நீங்க யாரு? வெளியே இருக்க ஆள் இல்ல, நீங்க உள்ள இருக்கிறீர்கள், ஆவியா இருக்கிறீர்கள். கர்த்தர் சொல்றாரு, என்ன போல உன்னை ஆவியா உண்டாக்கிட்டேன், ஆனா ஒரு வித்தியாசம், நீ வந்து பூமியில இருக்க போற, நான் வானத்துக்கு தேவன், நான் வானத்துல இருந்து போறேன். வானம் கர்த்தருடையது, அங்க இருக்கிறார் அவரு. பூமியோ மனுபுத்திரர்கள் கொடுக்க போறேன். ஆகவே மனுபுத்திரர் எல்லாருக்கும் பூமிக்கு ஏற்றபடி ஒரு பூமி சூட் ஒன்று கொடுக்க போறேன், பூமியில வாழ்வதற்கு சரீரத்தை ஒன்று கொடுக்க போறேன்னு சொல்லி அதுக்காக தான் சரீரத்தை ஒன்று கொடுத்தார். இன்னைக்கு அதனாலதான் இந்த கிறிஸ்தவர்களை பார்த்தா எனக்கு புரிஞ்சு கொள்ள முடியல. ஏன்னா பூமியிலிருன்னு சொல்லி சரீரத்தை கொடுத்தா இவங்க எப்ப செத்து பரலோகம் போலான்னு அதே குறியா இருக்கிறாங்க பாருங்க. பரலோகம் பரலோகம் பரலோகம். நீங்க பரலோகத்துக்காக உண்டாக்கப்படவில்லை, பூமிக்காக உண்டாக்கப்பட்டீர்கள். கர்த்தர் சொல்றார், பூமியில நீ இரு, பூமியில ஒண்ணு இருக்க முடியாத, பூமியில உனக்கு சரீரத்தை உனக்கு கொடுத்திருக்கிறேன், நீ பரலோகம் பரலோகம்னு கத்திட்டு இருக்காத. சாகிற அன்னைக்கு பூமியில இருக்க முடியாது. ஏன்னா பூமியில நிறைய ஆவிகள்லாம் உலாவிட்டு இருக்கோம். அப்புறம் நீங்க ஆவி அங்க உலாவிட்டு இருக்கணும்னு கர்த்தருக்கு பிரியப்படல. அதனாலதான் வாழ்க்கை இங்க முடிஞ்ச பிறகு அங்க வந்துருன்றாரு. ஏன்னா இங்க வேலை இல்லை உனக்கு. சரீரம் இருக்கிற வரைக்கும் தான் இங்க வேலை, சரீரம் இருக்கிற வரைக்கும் தான் யூசிங்க. அப்ப சரீரத்துல இருக்கிறத அற்பமா எண்ணக்கூடாது, சரீரத்துல இருக்கிறத சாதாரணமா எண்ணக்கூடாது. இந்த சரீரத்தை கர்த்தர் எதுக்கு நமக்கு கொடுத்தாருன்னு சொன்னா, இந்த பூமியை ஆளுகிறவர்கள் நாம, இந்த பூமி நம்முடையது, இந்த பூமியில காரியங்களை செய்யணும், அதுக்காகவே இந்த சரீரத்தை கொடுத்துருக்கிறார். அதனாலதான் இந்த சரீரத்தை நல்லா பார்த்து கரெக்டா சாப்பிட்டு கரெக்டா வச்சு இந்த சரீரத்தை பேணி பாதுகாத்து நல்லா வச்சுக்கிட்டு, ஏன்னா வேலை செய்ய வேண்டியது இருக்குது. இருக்கீங்களா? உட்கார்ந்தா எந்திரிக்க முடியலன்னா எப்படி வேலை செய்யறது? அப்புறம் வெயிட் ஜாஸ்தி ஆகிட்டே போனா வேலை செய்ய முடியாது. பளு அதிக அதிகமாக வேலை பளுவை குறைக்கணும், ஏன்னா தாங்காது. அதனாலதான் எல்லாத்தையும் கரெக்டா வச்சுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா கர்த்தருடைய வேலை பெரிய வேலையாக இருக்கிறது. ஆகவே அது மட்டுமல்ல, சரீரத்தை கொடுத்தது மட்டுமில்லாமல் சரீரத்தில் ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து ரெண்டு பேருக்கும் தான் அந்த ஆளுகையை கொடுத்தார். ரெண்டு பேருக்கும் தான் ஆளும்படி ஆளுகையை கொடுத்தார். ஆகவே மனிதன் ஆளும்படியா சிருஷ்டிக்கப்பட்டான்னு சொல்லும் போது அம்மா மாருங்க கோச்சிக்க கூடாது என் பேர்ல, எல்லாம் ஆண்களை பற்றி தான் பேசிட்டு இருக்காரு பாரு அப்படின்னு கிடையாது. ஆண்கள் பெண்கள் இருவரையும் ஆளும்படியாக இந்த பூமிக்கு ராஜாக்களாக ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவர்கள் ரெண்டு பேருமே அப்படிதான் இருக்க வேண்டும் என்று தேவன் கொடுத்தார். ஆக மொத்தத்தில் என்ன விளங்குகிறது? வேத வசனம் முழுவதையும் வாசித்து பார்த்தால் ஒரு காரியம் திட்டவட்டமா விளங்குகிறது. தேவன் இந்த பூமியை ஆள வேணும் என்று ஒரு நேரத்திலும் பேசவே கிடையாது. தேவன் இந்த பூமியில டைரக்டா வந்து தன்னுடைய ஆளுகையை செலுத்த வேண்டும் என்று ஒருபோதும் அவர் பேசுகிறதே கிடையாது. இந்த அன்பின் தேவன் தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட கொடுத்து தன்னுடைய பிள்ளைகள் ஆளுகிறத வச்சு அவர் சந்தோஷப்படணும். அதுதான் அவருடைய விருப்பமா இருக்கிறது. உங்க பிள்ளை ராஜாவானா எப்படி நீங்க சந்தோஷப்படுவீங்க? உங்க பிள்ளை, நீங்க பெரிய ராஜாவா இருக்கீங்க, அவனை ஒரு அவனுக்கு ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தி அங்க அவனை உட்கார வச்சு அவன் ஆண்டுகிட்டு இருந்தா உங்களுக்கு மனம் பாக்குறப்ப பூரிப்பா இருக்கும். ஏன்னா உங்க பிள்ளை ஆண்டுகிட்டு இருக்குது, உங்களை போல அவனும் ராஜாவா இருக்கிறான். இந்த அன்பின் தேவன், வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன், மனுமக்களை உண்டு பண்ணி அவர்களை தம்முடைய பிள்ளைகளாக உண்டு பண்ணி அவர்களை ராஜாக்களாக ஆளும்படியாக உண்டு பண்ணி வைத்து அதை பார்த்து சந்தோஷப்படுகிற தேவன். அதனாலதான் மனுஷர் கையில கொடுக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண காரியம் இல்லை. அது அன்பின் தேவன். அதை கொடுத்தாதான் அவருடைய மனசு ஆசை தீரும். கொடுக்கிறதை தான் அவர் விரும்புகிறார்.